சொந்தம்னு தாயை தவிர யாருமே இல்ல, துணை இருக்க மங்கை என்ற சிந்தனை இல்ல. சொந்தம்னு தாயை தவிர யாருமே இல்ல, துணை இருக்க மங்கை என்ற சிந்தனை இல்ல. ஆண்டி கையில ஓடு இருக்கும் அதுவும் இல்ல, அப்படிப்பட்ட தலைவர் இப்போ உலகில் இல்ல. ஆண்டி கையில ஓடு இருக்கும் அதுவும் இல்ல, அப்படிப்பட்ட தலைவர் இப்போ உலகில் இல்ல. நம்ம படிக்காத காமராஜரை பாரடி, அத பக்குவமா எடுத்து சொல்வேன் கேளடி. அடுக்கு மொழி தெரியாதவர் காமராசர், ஆடம்பரம் அறியாதவர் காமராசர். அடுக்கு மொழி தெரியாதவர் காமராசர், ஆடம்பரம் அறியாதவர் காமராசர். குறுக்கு வழியில் செல்லாதவர் காமராசர், குன்றிலிட்ட விளக்கானார் காமராசர். குறுக்கு வழியில் செல்லாதவர் காமராசர், குன்றிலிட்ட விளக்கானார் காமராசர். நம்ம படிக்காத காமராஜரை பாரடி, அத பக்குவமா எடுத்து சொல்றேன் கேளடி.